டீமுக்கு ஒரு முதல் மேட்ச்சு, ரெண்டாவது கீழே கிடக்க ரெண்டு டீமுக்கு ரெண்டாவது மேட்ச். அவ்வளோதானே.
ஸோ 4 டீமுக்கான லாட்டு.
இந்த குழுக்களை அளித்த எங்கள் அணியின் அதிவேக பந்து வீச்சாளர் அண்ணன் இளையராஜா அவர்களின் வளர்த்த பிள்ளை, பிள்ளைடா வளர்ப்பு பிள்ளையா ராஜா. முதலாவதாக
வடமலாப்பூர், வடமலாப்பூர்,
வடமலாப்பூர் வெர்சஸ் வெயிட்டிங் வளர்த்தா கோட்டை.
வல்லத்தரா.
நல்ல ஒரு போட்டி.
ஸோ டோர்னமெண்டோட first quarter final match Vallathrakottai versus Vadamalapur.
அதையா
So இந்த மேட்ச்சுக்கு 6 ஓவர் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் 2 ஓவர் மட்டும் ஒரு பிளே, 4 பால் யூஸ் பண்ணோம். ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக பண்ணிட்டாருங்க.
நல்லதொரு வந்து வீச்சு, டாட்.
ஸ்லோ ஏர் ஒன் டாட் பாலாக மாறிடுச்சிங்க. செகண்ட் ஒன் ஸ்டெம் லைனில் வந்துச்சு, ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் அடிச்சிருக்காரு.
நல்லதொரு அடி, நான்காக மாறுமா?
சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கான வாய்ப்பாக இருக்கும். பவர் பிளே எதன் காரணமாக முதல் பவுண்டரியை பதிவு பண்ணி கொண்டு வராரு இங்கே பேட்ஸ்மேன்.
அது 4. முதல் 4ஐ பதிவு செய்துள்ளனர்.
Third one again leg cutter variation வளைச்சு அடிச்சிருக்காரு.
நல்லதொரு அடி, 4 ஆகுமா?
லெக் சைடில் தரையோட தரையாக உருண்டு போகுது.
எத்தனை ஓட்டங்கள்?
அங்கே குமரேசன் சேவ் பண்ணி எடுக்கிறதுக்குள்ள இங்கே 1-2 கம்ஃபர்டபுளாக ஓடி வருவாங்களா பார்த்தா இல்லைங்க, ஒரு ரனுக்கான வாய்ப்பு மட்டுமே, ஒரு ரன் மட்டும்.
நல்லதொரு தடுப்பு பணி குமரேசன். ஒரு ஓட்டங்கள்.
Fourth one Nandan strike. First பாலே சுவிட்ச் திரும்பினாரு, குயிக்காக இருந்துச்சு, டாட் பால் தான் கொடுப்பாங்க இங்கே.
நல்லதொரு பந்து வீச்சு,
ஃபிஃப்த் ஒன் லோ ஃபுல் டாஸாக வந்துச்சு, லெக் சைடில் கமிட் ஆயிருக்காரு.
நல்லதொரு அடி, நான்காக மாறுமா?
தரையோட தரையாக உருண்டு போகுது. சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கான வாய்ப்பாக இருக்குமான்னு பார்த்தா பவர் பிளே அதன் காரணமாக பவுண்டரி போயிடுச்சுங்க.
4.
ஸோ இந்த ஓவரில் மட்டுமே 2 பவுண்டரி பதிவு பண்ணி கொடுக்குறாங்க.
இப்போட்டியினை காண வருகை தந்துள்ள
First over last one ball உள்ள போட்ட பால்ங்க. ஸோ தெளிவாக கனெக்ட் ஆகல, டாட் பால் மாறிடுச்சு.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு, டாட் பால் over, 9 ஓட்டங்கள்.
இதோட ஃபர்ஸ்ட் ஓவர் கம்ப்ளீட் ஆகுதுங்க. ஃபர்ஸ்ட் ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஓவருக்கு எந்த விக்கெட் லாஸ் பண்ணாம 9 ரன் அடிச்சிருக்காங்க இங்கே வடமலாப்பூர். மேட்சுக்கான செகண்ட் பவர் பிளே ஓவரை போட குமரேசன் வந்திருக்காரு. Second over first one stump லைனில் போட்டாரு, காலில் தான் பட்டிருக்கு.
நல்லதொரு பந்து வீச்சு குமரேசன்.
பிகின் ஸ்டெம்ல நல்ல ஸ்டாப்பிங்க. அங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும், ஒரு ரன் மட்டும்.
கால்காற்றில் பட்டு ஓட்டங்கள்.
செகண்ட் ஒன் அகைன் ஸ்டெம் லைனில் போட்டாரு, எடுத்து அடிச்சிருக்காருங்க. லெக் சைடில் சான்ஸ் ஃபார் தாண்டி போகும் தான் நினைக்கிறேன், போயிருச்சு வெளில.
நடுவர்
ஸோ முதலார பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே நந்து.
நடுவர்
தேர்ட் ஒன் அகைன் உள்ள வந்துச்சு, தெளிவாக கனெக்ட் ஆகல. பிகன் ஸ்டெம்ல நல்லா ஸ்டாப்புங்க.
மீண்டும் கம்பேக் பந்து வீச்சு குமரேசன்.
ஸோ அங்கே டாட் பாலா மாறிடுச்சு. ஃபோர்த் ஒன் வர விட்டு பாலார்னு அடிச்சாரு, ஆஃப் சைடில் சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கான வாய்ப்பாக தான் இருக்கும், போயிடுச்சு இங்கே பவுண்டரி.
குட் ஷாட், அருமையாக கட் செய்யப்பட்ட பந்து. 4 4. நல்லதொரு மட்டை வீச்சு பணி, தொடக்க மட்டை வீச்சாளர்கள்.
ஸோ இந்த ஓவரில் மட்டுமே ஒரு ஆறு ஒரு நாளை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே நந்து. ஃபிஃப்த் ஒன் உள்ள வந்துச்சு, பேட்ல நிற்க பிகின் ஸ்டம்ப்ல நல்ல ஸ்டாப்புங்க. அங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இல்லைங்க, ரெண்டு எதுவும் இல்லை, டாட் பாலா மாறிடுச்சு.
கம்பேக் பந்து வீச்சு, டாட் பால்.
செகண்ட் ஒரு லாஸ்ட் ஒன் பால் உள்ள வந்த வந்து தெளிவாக கனெக்ட் ஆகல, பவுலரை தாண்டிடுச்சு.
நல்லதொரு அடி,
அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக ஒரு ரன்கான வாய்ப்பாக இருக்கும்.
நல்லதொரு காப்பாளர் கார்த்தி.
ஒரு ரன் ஓடி வந்துட்டாங்க. ஸோ இந்த ஒரு ரனோட 2 ஓவர் கம்ப்ளீட் ஆகுது.
ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
இங்கே ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு. 2 ஓவருக்கு எந்த விக்கெட் லாஸ் பண்ணாமல் 21 ரன் அடிச்சிருக்காங்க இங்கே வடமலாப்பூர். ஸோ 2 பவர் பிளே ஓவரும் டீசெண்டாக யூஸ் பண்ணியிருக்காங்கன்னே சொல்லலாம். மேட்சுக்கான தேர்ட் ஓவர் போட கார்த்தி வந்திருக்காரு இங்கே.
இரண்டாவது ஓவர்
ஸ்ட்ரைக்கில் இல்லை நந்து.
கார்த்திக்
தேர்ட் ஒரு first one short pitch ball வர விட்டு அடிக்க பார்த்தாரு.
நல்ல ஒரு பந்து வீச்சு.
தெளிவாக கனெக்ட் பண்ண முடியல அப்படிங்கிறனால டாட் பாலாக மாறிடுச்சிங்க.
டாட் பால்.
செகண்ட் ஒன் ஸ்லோயர் ஒன்ங்க, சூப்பராக போட்டார். டாட் பாலா இல்லை ஒயிடு கொடுத்துருக்காங்க இங்கே.
மீண்டும் அகல பந்து நடுவரால்
போன பால் ரிட்டன் நெக்ஸ்ட் ஒன் பால் வர விட்டு சென்சிபிளாக ப்ளே பண்ணியிருக்காரு.
குட் ஷாட்.
பாயிண்டில் எடுத்து எரியறதுக்குள்ளே இங்கே ஒரு ரன் மட்டும்.
எங்களது அழைப்பினை ஏற்று வருகை தந்தார்.
தேர்ட் ஒன் ஸ்டெம் லைனில் வந்துச்சு. சென்சிபிளாக ப்ளே பண்ணியிருக்காரு. லாங் ஆனில் சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கான வாய்ப்பாக இருக்குமா?
நல்லதொரு அடி. 4 ஆகுமா? எத்தனை ஓட்டங்கள்?
நல்ல சேவ். இங்கே 1-2 கம்ஃபர்டபுளாக ஓடி வந்துருவாங்க.
குட் த்ரோ.
2 ரன் மட்டும்.
2.
ஃபோர்த் ஒன் சூப்பராக போட்டாருங்க. ஒரு ஸ்லோயர் தெளிவாக போட்டாரு. டாட் பாலாக மாறிடுச்சு.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
ஃபிஃப்த் ஒன் அகைன் ஸ்டெம் லைனில் போட்டாரு. ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் கனெக்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கான வாய்ப்பாக இருக்குமான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணி கொடுத்துட்டாங்க.
நல்லதொரு தடுப்பு பணி.
ஸோ இங்கே 1-2 கம்ஃபர்டபுளாக ஓடி வந்துருவாங்க தான் நினைக்கிறேன். வந்துட்டாங்க. 2 ரன் மட்டும். தேர்ட் லாஸ்ட் ஒன் பால் வேலைக்கு வந்துச்சு. கண்டிப்பாக ஒயிட் கொடுத்துருவாங்க.
நடுவர்
ஒயிட் பால் போன பால் ஒரு லாஸ்ட் ஒன் ரீ பால் அகைன் போட்டாரு. எடுத்து அடிச்சிருக்காரு.
வானை தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்சாக மாறுமா?
டாப் எட்ஜ் கேட்சுக்கான வாய்ப்பாக இருக்கும். கேட்சை பிடிக்கிறாங்கன்னு பார்த்தா பால் வரைக்கும் வந்தாங்க. கேட்சை பிடிக்க முடியல.
கேட்ச் மிஸ் செய்யப்பட்டு 1 2.
ஸோ சேவ் பண்ணி எடுத்து எறியக்குள்ள இங்கே 1-2 கம்ஃபர்டபுளாக ஓடி வந்துருவாங்க. 2 ரன் மட்டும். ஸோ இந்த 2 ரனோட 3 ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. இங்கே 3 ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு.
நல்லதொரு ஓட்டம். 2 விக்கெட் இழப்பின்றி இரண்டாவது அரையிறுதி போட்டியாக
3 ஓவருக்கு எந்த விக்கெட் லாஸ் பண்ணாமல் 30 ரன் அடிச்சிருக்காங்க இங்கே வடமலாப்பூர். ஸோ ஓவருக்கு 10 ரன் ரேட் அப்படின்னு மேட்ச் எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க இது வரைக்கும்.
பாலநகர் விசஸ் கைக்குறிச்சி.
மேட்சுக்கான ஃபோர்த் ஓவர் போட ஒரு யங்ஸ்டர் வந்திருக்காரு மதன். ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது Nandu. Fourth over first one stump லைனில் போட்டாருங்க.
நல்லதொரு அடி.
சூப்பராக தெளிவாக கனெக்ட் ஆகலை. ஆஃப் சைடில் தரையோட தரையாக உருண்டு போகுது. ஸோ எடுத்து சேவ் பண்ணி எரியறதுக்குள்ள இங்கே 1-2 கம்ஃபர்டபுளாகவே ஓடி வந்துருவாங்க.
குட் த்ரோ.
நல்ல ரன்னிங்.
2.
செகண்ட் ஒன் அகைன் போட்டாருங்க. சூப்பரா. ஸோ பவுலரை தாண்டிடுச்சு அப்படிங்கிறனால ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும்.
நல்லதொரு அடி, நல்லதொரு பிடி,
ஒரு ரன் மட்டும். தேர்ட் ஒன் தெளிவாக கனெக்ட் ஆகல. இதுவும் லெக் சைடில் தரையோட தரையாக உருண்டு போகுது. ஸோ கண்டிப்பாக சேவ் பண்ணி எடுக்கிறதுக்குள்ள இங்கே 1-2 கம்ஃபர்டபுளாகவே ஓடி வந்துருவாங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. 2 ரன் மட்டும். ஃபோர்த் ஒன் ஸ்டெம் லைனில் போட்டார்.
நல்லதொரு அடி.
லேப்டாப்போட தூக்கி விட்டுக்காரு. கேட்சுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா அங்கே முள்ளங்குறிச்சி நவீன் இருக்காரு. 1 பவுன்ஸில் நல்ல சேவ் இங்கே.
ஃபீல்டர் நவீன். ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
ஸோ இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும். ஒரு ரன் மட்டும். ஃபிஃப்த் ஒன் முன்கூட்டியே சுவிட்சுக்கு திரும்பினாரு. சுவிட்சுக்கு திரும்பினதை பார்த்து தெளிவாக போட்டு கொடுத்தாருங்க.
ரிவர்ஸ் முயற்சி.
டாட் பாலாக மாறிடுச்சு.
டாட் பால்.
ஸோ ரிமைனிங் என்ன ஒரு பால் இருக்குது. என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். இங்கே நந்து ஃபோர்த் ஒரு லாஸ்ட் ஒன் பால் வர விட்டு அடிச்சாருங்க.
நல்லதொரு அடி.
ஆஃப் சைடில் போலார்னு சான்ஸ் ஃபார் நல்ல சேவ். இங்கே இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும்.
தடுப்பாளர் தடுக்கப்பட்டு
ஒரு ரன் மட்டும். ஸோ இந்த ஒரு ரனோட 4 ஓவர் கம்ப்ளீட் ஆகுது.
ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
இங்கே 4 ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு.
ஓடியதொரு ஓட்டம்.
4 ஓவருக்கு எந்த விக்கெட் லாஸ் பண்ணாமல் 37 ரன் அடிச்சிருக்காங்க இங்கே வடமலாப்பூர்.
தண்ணி வேணுமா? தண்ணி வேணுமாண்ணே? தண்ணி.
மேட்சுக்கான ஃபிஃப்த் ஓவர் போட முள்ளங்குறிச்சி நவீன் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது Vadamalapur Nandu. Fifth over first one stump லைனில் வந்துச்சு. வர விட்டு அடிச்சாரு.
நல்லதொரு அடி.
ஆஃப் சைடில் அங்கே ஒரு ஃபீல்டர் இருக்காரு கார்த்தி. சேவ் பண்ணி கொடுத்துருவாரு.
காப்பாளர் பணியிலே கார்த்தி இந்த மிஸ் செய்யப்பட்டு 1-2 மாறியுள்ளது.
ஸோ ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல எடுக்கல, செகண்ட் அட்டம்ப்ட்ல எடுக்கிறோம் அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக 1-2 கம்ஃபர்டபுளாக ஓடி வந்துருவாங்க. செகண்ட் ஒன் லெக் கட்டர் வேரியேஷனுங்க. பாலை கண்டிச்சு தெளிவாக கட் பண்ணாரு.
அருமையாக கட் செய்யப்பட்ட பந்து
ஸோ சேவ் பண்ணி எடுக்கிறதுக்குள்ள இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும். ஒரு ரன் மட்டும். அங்கேயே ரன் அவுட்டாக மாறிடுச்சு.
விக்கெட் என்கின்ற முறையில் வெளியேறுகிறார்.
ஸோ த்ரோ தப்பாக எரிஞ்சாங்க, ஓவர் த்ரோவா. அதை பார்த்து ரன் அவுட் போனார் இங்கே நந்து.
மீண்டும்
ரன் அவுட்டாக மாறிடுச்சு.
எங்களது வருகை வெறும் ஒரு விக்கெட்.
ஸோ ரன் அவுட்டாக நந்து அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
ஜேசிசி
நெக்ஸ்ட் ஒன் வர விட்டு அடிச்சாரு.
நல்ல ஒரு அடி.
லெக் சைடில் பவுண்டரிக்கான வாய்ப்பாக இருக்குமான்னு பார்த்தா இங்கே குமரேசன் இருக்காரு. சேவ் பண்ணி கொடுங்க.
சிறப்பான ஒரு தடுப்பு பணி குமரேசன்.
இங்கே 1 2 கம்ஃபர்டபுளாக ஓடி வந்துருவாங்க.
வாழ்த்துக்கள் குமரேசன்.
2 ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் பால் கிரியேட் பண்ணி தெளிவாக கட் பண்ணாரு. பாயிண்டில் தரையோட தரையாக உருண்டு போகுது.
நல்லதொரு அடி.
ஸோ வந்து சேவ் பண்ணி எடுக்கிறதுக்குள்ள கண்டிப்பாக கம்ஃபர்டபுளாக 2 ரன் ஓடி வந்துருவாங்க. Next one leg cutter variation விலகி வந்துச்சு.
நடுவர்
கண்டிப்பாக ஒயிட் கொடுத்துருவாங்க. ஒயிட் பால் போன பால் எடு. நெக்ஸ்ட் ஒன் பால்
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
அகைன் ஆஃப் சைடில் அடிச்சிருக்காரு. குத்தி பம்ப் ஆயிருச்சு. சேவ் பண்ணி கொடுத்துருவாங்க. இங்கே 1 2 கம்ஃபர்டபுளாக ஓடி வந்துருவாங்க. 2 ரன் மட்டும்.
2.
நெக்ஸ்ட் ஒன் லெக் கட்டர் வேரியேஷனுங்க. பேட்ல நிற்கு தெளிவாக கனெக்ட் ஆகல.
நல்லதொரு பந்து வீச்சு.
சேவ் பண்ணி கொடுக்கறதுக்குள்ள இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும்.
ஒரு ஓட்டங்கள் 1.
ஒரு ரன் மட்டும். 5 ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு. 5 ஓவருக்கு ஒரு விக்கெட் லாஸ் பண்ணி 58 ரன் அடிச்சிருக்காங்க.
நல்ல ஒரு ஆட்டம்.
சாரிங்க, 48 ரன் அடிச்சிருக்காங்க இங்கே வடமலாப்பூர்.
இரண்டாவது அரையிறுதி போட்டியாக
5 ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு.
ரெண்டு டீம் கேப்டன் வந்துருங்க, டாஸ் போட்டுட்டு வரலாம்.
5 ஓவருக்கு ஒரு விக்கெட் லாஸ் பண்ணி 48 ரன் அடிச்சிருக்காங்க இங்கே வடமலாப்பூர்.
ஒரு அன்பான வேண்டுகோள், ரெண்டு டீம்.
ஃபர்ஸ்ட் லாஸ்ட் ஓவர் போட கார்த்திக். கார்த்தியோட ஃபர்ஸ்ட் ஒன் தெளிவாக கனெக்ட் ஆகல.
நல்ல ஒரு அடி.
லாங் ஆஃப்ல பவுண்டரிக்கான வாய்ப்பா இருக்குமான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ண முடியலங்க.
4ற்கான வாய்ப்பு.
போயிடுச்சு பவுண்டரிங்க.
ஏதோ சிறு தடுமாற்றமால் 4.
முதல் பாலே பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணி கொடுக்குறாரு இங்கே பேட்ஸ்மேன். செகண்ட் ஒன் அகேன்ஸ்ட் ஸ்டெம்ப்ல வந்துச்சு. டாப் எட்ஜ் கேட்சுக்கான வாய்ப்பாக இருக்கு.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
கேட்சை பிடிக்கிறாங்களான்னு பார்த்தா ஸோ கேட்சுக்கு யாரும் முன் வரல. சேவ் பண்ணி எடுக்கிறதுக்குள்ள இங்கே 1 2 கம்ஃபர்டபுளாக ஓடி வருவாங்களா பார்த்தா ஒரு ரனுக்கான வாய்ப்பாக மட்டுமே இருக்கும்.
ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
ஒரு ரன் மட்டும். தேர்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் அடிச்சிருக்காருங்க.
Batsman by Kaikurichi.
Chance for பவுண்டரிக்கான வாய்ப்பாக இருக்குமா? சேவ் பண்ணி கொடுத்துட்டாங்களா?
Bowling choose to bowling miss செய்யப்பட்டு 4.
மிஸ்ஃபீல் பண்ணி பவுண்டரி போயிடுச்சு. ஸோ இந்த ஓவரில் மட்டுமே 2 பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுக்குறாங்க.
ஏதோ சிறு தடுமாற்றம்.
நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போனாரு. ஸ்டெப் அவுட் பண்ணி போனதை பார்த்து ஒரு ஸ்லோயர் போட்டாரு.
நல்ல ஒரு கம்பேக். டாட் பால்.
டாட் பாலா மாறிடுச்சு. ஃபிஃப்த் ஒன் ஒரு ஃபுல் டாஸ் போட்டாரு. பிகின் த ஸ்டெம்ப்லி மிஸ் பண்ணிட்டாங்க. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருமான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ இங்கே 1 2 கம்ஃபர்டபுளாக ஓடி வந்துட்டாங்க. மூணாவது ரனுக்கான ட்ரைல அங்கே ரன் அவுட்டுக்கான வாய்ப்பாக இருக்கும். ரன் அவுட்டாக மாறிடுச்சு.
நடுவர்
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் பால் காலில் தான் பட்டிருக்கு. பிகின் த ஸ்டம்பில் ஓடி வரும். இங்கே ஒரு ரனுக்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும்.
ஒரு ஓட்டங்கள்.
ஒரு ரன் மட்டும். ஸோ இந்த ஒரு ரனோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் கம்ப்ளீட் ஆகுது.
6 ஓவர் முடிவுற்ற நிலையில் 61.
இங்கே 6 ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு. 6 ஓவருக்கு 60 ரன் அடிச்சிருக்காங்க இங்கே வடமலாப்பூர். 61 டார்கெட் ஃபார் வல்லத்திராக்கோட்டை.
வல்லத்திரா கோட்டை அணியில் வெற்றி இலக்கு.
6 ஓவருக்கு 61 டார்கெட் அப்படிங்கிறப்ப அதை சேஸ் பண்ணுறதுக்கு ஓப்பனிங் பர்சனாக ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது தோனி முத்தா. நான் ஸ்ட்ரைக்கில் முள்ளங்குறிச்சி நவீன். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண லெஃப்ட் கார்த்தி வந்திருக்காரு.
பந்து எடுத்து போட ரெடியாகுங்க பிளாக் ஸ்டார்.
ஆறாம் ஸ்ட்ரைக்லேருந்து first over first one full toss ball full ஃபேஸில் போட்டாரு.
நல்ல ஒரு பந்து வீச்சு.
டாட் பாலாக மாறிடுச்சுங்க இங்கே. செகண்ட் ஒன் அகைன் ஃபுல் ஃபேஸில் ஒரு ஃபுல் டாஸ்ங்க.
நல்ல ஒரு பந்து வீச்சு.
சான்ஸ் ஃபார் கீப்பர் மிஸ் பண்ணதை யூஸ் பண்ணி அங்கே பைஸில் ஒரு ரன் ஓடி வந்துட்டாங்க. ஒரு ரன் மட்டும்.
கீப்பரால் மிஸ் செய்யப்பட்டு ஒரு ஓட்டங்கள்.
Third one Naveen on strike. Short pitch ball கேட்சுக்கான வாய்ப்பு. பிகின் த ஸ்டம்பில் நல்ல ஸ்டாப். இங்கே அங்கே ரன் அவுட்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா இல்லைங்க, டாட் பாலாக மாறிடுச்சு.
நல்லதொரு பந்து வீச்சு. நடுவர்
ஃபோர்த் ஒன் ஸ்டம்ப் லைனை வந்து எடுத்து அடிச்சிருக்காருங்க.
நல்ல அடி.
கிளியர் கிட்ட சொல்லணும், வெளில போய் விழுந்துருச்சு.
6 6 6.
ஸோ இந்த ஓவருக்கான முதல் ஆற பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே நவீன்.
நான் சொன்னது கூறியது போல.
Fifth one again உள்ளே வந்துச்சு. பிகின் the ஸ்டம்பில் ஸ்டாப் பண்ணிட்டாரா பார்த்தா நல்ல Stop.
Good fielding.
இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும். ஒரு ரன் மட்டும். டேரக்ட் ஹிட்டுக்கான விக்கெட்டா இல்லைங்க, நாட் அவுட் தான் கொடுத்துருக்காங்க.
நடுவர் நடுவர் தலை சாய்க்க மறுக்கின்றார்.
First over last one ball. Step out பண்ணி போனாரு, தெளிவாக கனெக்ட் ஆகல.
நல்ல ஒரு அடி.
லாங் ஆஃப்ல அங்கே ஒரு ஃபீல்டர் இருக்காரு, ஸ்டாப் பண்ணி கொடுத்துருவாரு. இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும்.
தடுப்பதால் தடுக்கப்பட்டு ஓடி எடுக்கப்பட்ட ஒரு ஓட்டம்.
ஸோ இந்த ஒரு ரனோட ஃபர்ஸ்ட் ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. இங்கே ஃபர்ஸ்ட் ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஓவருக்கு எந்த விக்கெட் லாஸ் பண்ணாம 9 ரன் அடிச்சிருக்காங்க இங்கே VALLATHIRAKOTTAI.
நல்ல பந்து வீச்சு. இரண்டு மட்டை வீச்சாளர்களுமே 6.
செகண்ட் ஓவர் போல ராஜா வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்ல இருக்க போறது Mutha. Side first one leg cutter variation விலகி தான் வந்துச்சு.
நல்ல ஒரு பந்து வீச்சு.
கண்டிப்பாக ஒயிட் கொடுத்துருவாங்க. ஒயிட் பால் அகைன் ஒரு ஒயிடுங்க. பேக் டு பேக் ரெண்டு ஒயிடு போட்டிருக்காரு.
நடுவர் மீண்டும்
பேக் டு பேக் ரெண்டு ஒயிடு போட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் ரீபால் ஸ்டெம்ப் லைன்ல போட்டாரு, எடுத்து அடிச்சிருக்காருங்க.
நல்ல ஒரு அடி.
லாங் ஆஃப்ல நல்ல டேக்கன் இங்க சூப்பரா பிடிச்சிருக்காங்க.
நல்லது ஒரு பிடி.
ஸோ இது வரைக்கும் நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் தோனி முத்தா அவரோட விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காரு இங்க ராஜா.
நல்ல ஒரு கம்பேக் பந்து வீச்சு. முனையில் பந்து வீச்சு முனையில்
நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா இங்க உதயா வந்திருக்காரு. செகண்ட் ஒன் லெக் கட்டர் வேரியேஷனுங்க சூப்பரா போட்டாரு, டாட் பாலா மாறிடுச்சு.
நல்ல ஒரு பந்து வீச்சு.
தேர்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போனாரு. ஸ்டெப் அவுட் பண்ணி போனதை பார்த்து தெளிவாக போட்டாரு, டாட் பாலா மாறிடுச்சு.
நடுவர்
ஃபோர்த் ஒன் அகைன் ஸ்டெம்ப் லைன்ல வந்துச்சு. இன்சைட் எட்ஜ்ல பிகின் the ஸ்டம்ப்ல நல்லா ஸ்டாப் இங்க கீப்பர்.
நல்லதொரு பந்து வீச்சு பணி. ராஜா
அதுக்குள்ள இங்க ஒரு ரன் மட்டும் குயிக்காக ஓடி வந்துட்டாங்க. ஃபிஃப்த் ஒன் ஆடிச்சாருங்க லெக் சைடில் குயிக்கான ஷாட்னே சொல்லலாம்.
குறிச்சி. குட் ஷாட். வானுயர அடிக்கப்பட்டது.
குயிக்காக போட்டதை தெளிவாக எடுத்து அடிச்சாரு இங்க நவீன்.
4 6 4 ஓட்டங்கள்.
6.
நல்லதொரு மட்டை வீச்சு.
செகண்ட் ஒரு லாஸ்ட் ஒன் பால். முன்கூட்டியே சுவிட்சிங் திரும்பி தெளிவாக கனெக்ட் பண்ணி கொடுத்துட்டாரு.
ரிவர்ஸ் குக் முயற்சி. அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
பவுண்டரிக்கான வாய்ப்பா இருக்குமா? சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருச்சுங்க.
எத்தனை ஓட்டங்கள்? 4.
ஸோ போன பால் 6, இந்த பால் 4, ரெண்டே பால்ல 10 ரன் கொண்டு வந்துட்டாரு.
விட்டு அடைச்சிடாதீங்களே.
ஸோ இதோட 2 ஓவர் கம்ப்ளீட் ஆகுது.
கப்பு சாயங்காலம் கொடுக்கணும்.
இங்க 2 ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு. 2 ஓவருக்கு 20 ரன் அடிச்சிருக்காங்க இங்க VALLATHIRAKOTTAI. Remaining இருக்கிற 4 ஓவருக்கு 41 ரன் அடிக்கணும். பாப்போம் மேட்ச்ல என்ன நடக்குதுன்னு.
மட்டை வீச்சு பணியில் உதயா.
மேட்சுக்கான தேர்ட் ஓவர் போட இங்க நந்து வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்ல இருக்க போறது Udaya. Third over first one ஒரு ஃபுல் டாஸ் பால் ஏந்தி விட்டுருக்காரு லெக் சைடில்.
நல்ல ஒரு மட்டை வீச்சு.
ஸோ சேவ் பண்ணி எடுக்கிறதுக்குள்ள இங்கே 1-2 கம்ஃபர்டபுளாக ஓடி வந்துருவாங்க.
எத்தனை ஓட்டங்களை பெறும்? 1,
2 ரன் மட்டும்.
2. Good throw.
Second one again ஒரு ஃபுல் டாஸ் பால், பால் கிளியர் பண்ணி அடிச்சிருக்காரு.
நல்லதொரு அடி. அருமையாக கட் செய்யப்பட்ட பந்து.
அங்கே ஒரு ஃபீல்டர் சேவ் பண்ணி எடுக்கிறதுக்குள்ள இங்கே 1-2 கம்ஃபர்டபுளாக ஓடி வருவாங்களா பார்த்தா ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டுமே இருக்கும்.
நல்லதொரு தடுப்பு பணி. Good throw.
ஒரு ரன் மட்டும்.
ஓடி எடுக்கப்பட்ட
ஸோ அம்பையர் ரெண்டு பேருமே டிஸ்கஸ் பண்ணிட்டு நோ பால் கொடுத்துருக்காங்க.
இறுதியானது.
இந்த பால் ஃப்ரீ ஹிட்டாக இருக்க போது நவீன் என்ன பண்றாருன்னு பார்ப்போம். ஃப்ரீ ஹிட் பால், இலவச பந்தி, ஃபுல் டாஸ் பால் எடுத்து அடிச்சாருங்க.
நல்லதொரு அடி.
மிட் விக்கெட்ல கண்டிப்பா தாண்டி போகுங்க. போயிருச்சு வெளியில.
கேட்ச் பிடிச்சாருக்கு பொங்கல் வாழ்த்துக்கள்.
சான்ஸ் ஃபார் சேவ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்க ஃப்ரீ ஹிட்டை சேவ் பண்ணிட்டாரு தான் சொல்லணும்.
கேட்ச் கிடையாது, இருந்தாலும் நல்ல ஒரு கேட்ச்.
இங்க நந்து ஒரு ரன் மட்டும் ஓடி இருக்காங்க. ஒரு ரன் மட்டும்.
வாழ்த்துக்கள் வீரர்.
நெக்ஸ்ட் ஒன் எடுத்து அடிச்சாருங்க.
நல்ல ஒரு அடி.
ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட்ல கண்டிப்பா தாண்டி போகும்.
வானில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
கிளியர் ஹிட்னே சொல்லலாம். வெளில போய் விழுந்திருக்கு.
அனைவரும் அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு அடிக்கப்பட்ட 6.
ஸோ உதயா பதிவு பண்ற முதல் ஆறு இது கிளியர் ஹிட்டு எடுத்து அடிச்சாரு.
கண்ணுக்கு குளிர்ச்சியாக.
Next one again உள்ளே வந்துச்சு.
Good shot.
சென்சிபிளாக ப்ளே பண்ணிட்டாரு. லாங் ஆஃப்ல தரையோட தரையாக உருண்டு போகுது.
அருமையான ஒரு பிளே.
அங்கே ஒரு ஃபீல்டர் சேவ் பண்ணி எடுக்கிறதுக்குள்ள இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும்.
ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
ஒரு ரன் மட்டும். Next one Naveen on strike. Full toss ball சுவிட்சுக்கு திரும்பி கனெக்ட் பண்ணி கொடுத்துட்டாருங்க.
reverse முயற்சி, அருமையாக அடிக்கப்பட்ட பந்து, தடுக்க முடியாத ஒரு 4.
பிகைண்ட் ஸ்டம்ப்ல கண்டிப்பாக பவுண்டரிக்கான வாய்ப்பாக இருக்கும். போயிருச்சு இங்கே boundary.
Thank you Mari, kabaddi player. உப்பு.
Third over last one ball. Again சுவிட்ச் ஹிட் டாப் எட்ஜ் கேட்சுக்கான வாய்ப்பு.
மீண்டும் ஒரு அடி,
பிகைண்ட் ஸ்டம்ப்ல சேவ் பண்ணி கொடுத்துருவாரு அங்கே ஃபீல்டர். சேவ் பண்ணி எடுக்கிறதுக்குள்ள இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும்.
ஒரு ஓட்டங்கள்.
ஒரு ரன் மட்டும். 3 ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு.
விக்கெட்டுகளை 1.
3 ஓவருக்கு 42 ரன் அடிச்சிருக்காங்க. ஒரு விக்கெட் லாஸ் பண்ணி இங்கே வல்லத்திராக்கோட்டை மேட்ச் இங்கே பால் ஆஃப் ரன்னாக மாறிடுச்சு. ரிமைனிங் இருக்க 18 பாலுக்கு 19 ரன் அடிக்கணும்.
கைகுறிச்சி ஃபீல்டிங்கை ரெடியாக.
பாப்பா மேட்ச்ல என்ன நடக்குதுன்னு. ஃபோர்த் ஓவர் போட கார்த்தி வந்திருக்காரு. Fourth over first one full toss ball. Ball create பண்ணி ஆஃப் சைடில் அடிச்சிட்டாரு.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு, நல்ல ஃபீல்டிங் சரோ.
சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கான வாய்ப்பாக இருக்காது. அங்கே ஃபீல்டர் இருக்காரு. சேவ் பண்ணி எடுக்கிறதுக்குள்ள இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும். ஒரு ரன் மட்டும்.
ஒரு
ஸோ அம்பையர் ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிட்டு நோ பால் கொடுத்துருக்காங்க. இங்கே அடுத்த பால் ஃப்ரீ ஹிட்டாக இருக்கும் போது உதயா என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம்.
சிறந்த நடுவர்கள்.
ஃப்ரீ ஹிட் பால், இலவச பந்து. உதயா என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம்.
குட் ஷாட், கேட்சாக மாறுமா?
எடுத்து அடிச்சிருக்காரு. டாப் எட்ஜ் கேட்சுக்கான வாய்ப்பாக மட்டும்தான் இருக்கும். ஸோ கேட்சை மிஸ்ஃபீல் பண்ணிட்டாரு.
விக்கெட் நழுவ விடப்பட்டு
பவுண்டரி போகாமல் ஸ்டாப் பண்ணுறாரு பார்த்தா எடுத்து எரியறதுக்குள்ள இங்கே 1 2 கம்ஃபர்டபுளாக ஓடி வந்துருவாங்க.
2 ஓட்டங்கள்.
2 ரன் மட்டும். Next one again step out பண்ணி போனாரு. தெளிவாக கனெக்ட் ஆகல. சேவ் பண்ணி அங்கேயே ரன் அவுட்டுக்கான வாய்ப்பா சான்ஸ் ஃபார் விக்கெட் கொடுத்துட்டாங்க.
நடுவர்
டேரக்ட் ஹிட்டா அடிச்சிட்டாரு இங்கே கீப்பர்.
சிறந்த நடுவர்,
ஸோ நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் நவீன் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது ரன் அவுட்ல.
சிறந்த காப்பாளர்.
நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா இங்கே குமரேசன் வந்திருக்காரு. Next one short pitch ball தெளிவாக கனெக்ட் ஆகல.
நல்ல அடி.
லாங் ஆன்ல தரையோட தரையா உருண்டு போகுது. சேவ் பண்ணி எடுக்கிறதுக்குள்ள இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும்.
எத்தனை ஓட்டங்கள்?
ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் உதயவான் ஸ்டிக் தெளிவாக கனெக்ட் ஆகல. ஆஃப் சைடில் நல்ல சேவ்.
நல்லதொரு அடி.
இங்கே இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும். ஒரு ரன் மட்டும்.
மிஸ் ஃபீல்டிங்கால் ஒரு
Fifth one short pitch ball சென்சிபிளாக play பண்ணிட்டாருங்க. Of சைடில் தரையோட தரையாக உருண்டு போகுது.
நல்லதொரு அடி. குமரேசன்
ஸோ வந்து சேவ் பண்ணி எடுக்கிறதுக்குள்ள இங்கே 1 2 கம்ஃபர்டபுளாக ஓடி வந்துருவாங்கன்னு தான் நினைக்கிறேன். வந்துட்டாங்க, குயிக்காக நல்லா ஓடி வந்துட்டாங்க. Fourth over last one ball short pitch ball வளைச்சி அடிச்சிருக்காரு.
நல்லதொரு அடி.
லெக் சைடில் தரையோட தரையாக உருண்டு போகுது. ஸோ பவுண்டரி போகாதே சேவ் பண்ணி எடுக்கிறதுக்குள்ள இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும்தான் இருக்கும். ஒரு ரன் மட்டும். ஸோ இந்த ஒரு ரனோட 4 ஓவர் கம்ப்ளீட் ஆகுது.
நடுவரே ஓவர்.
இங்கே 4 ஓவர் கம்ப்ளீட், 4 ஓவர் கம்ப்ளீட் இருக்கு. 4 ஓவருக்கு 51 ரன் அடிச்சிருக்காங்க. ஸோ லாஸ்ட் ஃபிஃப்த் ஓவர் போட ராஜா ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காங்க லெக் சைடில்.
நல்லதொரு அடி.
சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கான வாய்ப்பாக சேவ் பண்ணி கொடுத்துட்டாங்க. அப்படிங்கிறப்ப இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும்.
நடுவரே ஒரு ஓட்டங்கள்.
ஒரு ரன் மட்டும். செகண்ட் ஒன் ஸ்லோ ஆயர் ஒன் ஏந்தி விட்டுருக்காரு.
மீண்டும் எத்தனை ஓட்டங்கள்?
நந்துவை தேடி போயிருக்கு. சேவ் பண்ணி எடுக்கிறதுக்குள்ள இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும். ஒரு ரன் மட்டும். தேர்ட் ஒன் விலகி வந்துச்சு. ஒயிட் தான் கொடுப்பாங்க கண்டிப்பாக. White ball.
நடுவர்
போன ball raid. Next one ball leg cutter variation chance for wide தான் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
நடுவர் மீண்டும் ஆழப்பந்து
ஒயிட் கொடுத்துட்டாங்க. பேக் டு பேக் 2 ஒயிட் போட்டிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் டாப் எட்ஜ் கேட்சுக்கான வாய்ப்பாக இருக்கும்.
வானில் தூக்கி அடிக்கப்பட்ட
கேட்சை பிடிக்கிறாங்களான்னு யாரும் ட்ரை பண்ணல. ஒன் பவுன்ஸை சேவ் பண்ணி எடுக்கிறதுக்குள்ள இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும்.
ஒரு ஓட்டங்கள்.
ஒரு ரன் மட்டும்.
நீங்க
நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்துச்சு. அகைன் ஒயிடுங்க. போன பால் அடிட்டு நெக்ஸ்ட் ஒன் பால் சூப்பராக போட்டார். ஸ்லோயர் ஒன் டாட் பாலாக மாறிடுச்சு.
நல்லதொரு பந்து வீச்சு,
நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போனார். ஸ்டெப் அவுட் பண்ணி போனதை பார்த்து தெளிவாக போட்டார்.
சிறப்பான பந்து வீச்சு.
டாட் பாலாக மாறிடுச்சு.
ரெடியா இருங்க. கை
ஃபிஃப்த் ஒரு லாஸ்ட் ஒன் பால் leg cutter variation விலைக்கு வந்துச்சு. பிகின் ஸ்டெம்பில் மிஸ்ஃபீல் பண்ணிட்டாங்க. பவுண்டரிக்கான வாய்ப்பாக இருக்கும். சான்ஸ் ஃபார் பவுண்டரி போகுதான்னு பார்த்தா போயிருச்சுங்க பவுண்டரி.
நடைபெற்ற ஆட்டத்திலே வல்லத்திராக்கோட்டை அணியினர் வெற்றி பெற்றுள்ளனர்.
ஸோ இந்த பவுண்டரியோட இந்த மேட்சை வின் பண்ணி செமிஃபைனலுக்கு முன்னேறி போகிறாங்க வல்லத்திராக்கோட்டை.
அடுத்த.